கோடை காலத்தை தண்ணீர் பஞ்சமே இல்லாத காலமாக நம்ம பயன்படுத்தணும். அப்படின்னா எப்படிங்க இருக்கணும்? எப்போ வேணாலும் தண்ணி நம்மளுக்கு இலவசமாக கிடச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கணும். அடுத்தவங்க கொடுப்பாங்க, டேங்கு போட்டு தான் தண்ணி வரும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நம்ம நினைக்கிறப்பெல்லாம் தண்ணி நம்மளே எடுத்துக்கணும். வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாட்டினா பத்திரமா இருக்கணும். அந்தமாரி பாதுகாக்கப்பட்ட குடிநீர் எங்கே இருக்கும்? தூய குடிநீர் இருந்தது அப்படின்னா பூமியில் தான். ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொரு ஆண்டும் பெய்கின்ற ஒரு துளி நீராக இருந்தாலும் சரிதான், வெளியில் போகாமல் பூமியில் தேக்கி வைக்கிற அறிவு, சேமித்து வைக்கிற அறிவை கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. கோடை காலத்தில் மழை பொழிஞ்சாலும் சரி, மழை காலத்தில் பொழிஞ்சாலும் சரி, அந்த நீரை சேமித்து வைக்கிற அறிவு வெளியிலே போகக்கூடாது, நம்ம பூமியிலே நிற்கணும். எப்போ வேணும்னாலும் எடுத்துக்கணும். எங்கேருந்து எடுக்கணும்? பாசி பிடிக்காத இடம், கெட்டு போகாத இடம், அதுதாங்க ஊற்று. பூமிக்கு கீழே கிணறு. இன்றைக்கும் அப்படி எடுத்து தான் குடிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சேமிக்கிற பூமியாக இதை நான் பார்க்குறேன், சேமிச்சிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்பவும் பார்க்குறீங்க, பெய்த மழை நீரெல்லாம் இருக்குது. இன்னும் எவ்வளோ பொழிஞ்சாலும் சரி, இன்னும் ஒரு அடி பொழிஞ்சாலும் ரெண்டு அடி பொழிஞ்சாலும் இதில் தான் தண்ணி நிற்கும். இதை விட்டு எங்கேயும் வெளியே போகாது. இந்த மாதிரி கோடை காலத்தில் ஒரு அங்குலம் பொழிகிற நீரும் இந்த பூமி தான் குடிக்கும். மழைக்காலத்தில் பொழிகிற நீர் அவ்வளவும் தேங்கி நிற்கும். இந்த மாதிரி தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய இடம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம். இப்போ புஞ்சை கட்டமைப்பு என்ன செய்யும்? கா கடலை கொள்ளை, வாழை கொள்ளை இதெல்லாம் நீரை உறிஞ்சிக்கும். அந்த மாதிரி கட்டமைப்பு. எவ்வளவு மழை பொழிஞ்சாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கும், ஆனால் தண்ணி நிற்காது. இது பாருங்கள், புஞ்சை நிலம் மாதிரி நெல் வயல் தான் இதுவும். பொழியிற நீரெல்லாம் வடிச்சிட்டோம். இப்போ நம்ம காடுகளில் போய் தண்ணி குடிக்க முடியாது. நான் நம்ம நான் இங்கே ஊரில் வசிக்கிறோம், காடுகளுக்கு போய் தண்ணி தேட முடியாது. மலைகளில் தண்ணி நிற்காது, பாலைவனங்களில் தண்ணி இல்லை. கடல்கள் இருக்கிற தண்ணியை காய்ச்சி குடிக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதானதல்ல உலக மக்களுக்கு பூராவுக்கும். மனிதர்கள் எங்கெல்லாம் வாடுறாங்களோ அங்கெல்லாம் தாங்க தண்ணியை தேடுறோம், பூமியில் ஓட்டையை போட்டு. ஆனால் தண்ணி கீழே போயிட்டே இருக்குது. இந்த தண்ணியை சேமிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை என்னைக்கு வருதோ அன்னைக்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் வேண்டிய தண்ணீர் அவன் வீட்டுக்கும் கீழே இருக்குங்க. வீட்டை சுற்றி கூட பூமியை நல்ல நீர் உறிஞ்சிற அமைப்பாக மாற்றிட்டோம்னா ஆண்டு முழுவதும் பெய்கிற நீர் பூமிக்கு உள்ளே போய் நிற்கும். குடிநீர் பஞ்சமே வராது. கோடை காலம் கோடை காலமாக இருக்காது. வெயில் மறைஞ்ச உடனேயே இந்த நீர் பூமி உள்ளே இருக்கிற நீர் வெளியில் வந்து நீராவி குளிர்ந்து குளிர்ந்த தென்றலாக வீசும். நீர் வந்து வாழ்க்கையை இன்பமானதாக மாற்றும். ஆனால் அதை சேமிக்க தெரியணும். பணத்தை விட பணத்தை நம்ம சேர்க்கறதே இன்பத்தை அனுபவிக்கணும்னு தான். பணத்தை விட ஆயிரம் மடங்கு உயர்வானது, எல்லா பொருள்களுக்கும் ஆதாரமானது, எல்லாத்த விட நம்ம உயிர் வாழ்வதற்கு ஆதாரமானது நீர். அதை சேமிக்க கற்றுக்கோங்க. நன்றி.